நீங்கள் மாண்பு உறுப்பினர் அவர் சொன்னதை உரிய முறையில் அதிகாரிகளோடு கலந்து பேசி அவருக்கே நல்ல விளக்கங்களை மாண்பு உறுப்பினர் அருள் மாண்பு பேரத்தினர்களே வணக்கம் நம்முடைய சே சேலம் மாநகரை பொறுத்தவரையில் புதிதாக இந்த லே அவுட்டு போடுறாங்க போட்ட இடத்துல பூங்காக்குன்னு இடத்த ஒதுக்கி விடுறாங்க அந்த இடங்களில் சில தனியார்கள் அங்கங்கே ஆக்கிரமிச்சுக்கிறாங்க அந்த இடத்துல இந்த மாநகராட்சி அந்த பூங்காவை எடுத்து சிறப்பு அந்த கழிவு நீர்

நம்ம பிளாட் போடும்போது அது வந்து நகராட்சிக்கு மாநகராட்சிக்கு ஒப்படைக்கப்பட்ட இடத்திலே தனியார்கள் ஆக்கிரமிப்பு என்று சொன்னால் குறிப்பிட்டு சொன்னாலும் அதை எடுத்து மாநகராட்சிக்கு சொந்தமாக உறுதியாக கொண்டு வந்து விடலாம் யார் எப்பேற்பட்ட தனியார் வைத்திருந்தாலும் இதை எடுத்து மாநகராட்சி கொண்டு வந்து விடலாம் புதிய பூங்காக்கள் பொறுத்தளவு தேவைக்கேற்ப சேலத்திலே நாம் நிச்சயமாக செய்யலாம் எனவே நான் நேராக பேசுகிறோம் விநாயகர் இருநூற்றி இருபத்தி ஒன்று மாண்பு உறுப்பினர் மாங்குடி